ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய கனிமொழி கருணாநிதி எம்.பி. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டியலின இளைஞரான கவின் கடந்த மாதம் 27 அன்று நெல்லையில் கொலை செய்யப்பட்டார். காதல் விவகாரத்தில் இந்த கொலை நடந்துள்ள நிலையில் பெண்ணின் சகோதரரான சுர்ஜித் என்பவர் கைது செய்யப்பட்டார். சுர்ஜித்தின் பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் இருவரும் சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியாற்றி வந்த நிலையில் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் இருவரையும் கைது செய்தால் மட்டுமே கவினின் உடலை வாங்கி அடக்கம் செய்வோம் என உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு அறிவித்த நிவாரண நிதியை கவினின் பெற்றோர் வாங்க மறுத்தனர். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் சுர்ஜித்தின் தந்தை காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் சுர்ஜித்தின் தந்தை கைது செய்யப்பட்ட நிலையில் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் கவினின் உடலை பெற்றுக்கொள்ள அவர்களது உறவினர்கள் சம்மதம் தெரிவித்தனர். இதையடுத்து 5 நாட்களுக்கு பின் கவினின் உடலை அவரது குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கவினின் உடல் நெல்லை அரசு மருத்துவமனையில் இருந்து அவரது சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்துக்கு கொண்டு வரப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் அவர்களின் உடலுக்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அவங்க பார்த்துட்டு போட்டு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஏய், கென்னடி சார். குடுப்பா. ஏய், தூக்கி குடு. சார்.
ஏய், கொஞ்சம் ஓரமாவே நில்லுங்க, எல்லாம் தள்ளி நில்லுங்க.
இன்னொரு மாலை எடு.
ஏன்னா நீங்க கேமராக்காரங்க உள்ள உள்ள வாரீங்க, கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
என்ன மாலை வச்சுக்கிறா?
வருவார்.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.